வணக்கம் வணக்கம் my dear தம்பி தங்கச்சிங்களா. இன்னைக்கு தான் நீங்கள் படிக்க வேண்டிய ப்ராப்பரான டே ஒன். டாப்பர்ஸ்க்கு இனியில தான் படிக்கவே நீங்கள் ஆரம்பிக்கணும். ஓகே, அதில் மோஸ்ட்டாக எல்லாருமே படித்தது இருப்பீங்க. ஓகேவா, படிச்சுட்டு இருப்பீங்க. ஆர் சில பேர் வந்து படித்து முடிச்சிருப்பீங்க, ஆல்ரெடி ரிவைஸ் பண்ணால் மட்டும் போதுன்ற மாதிரி இருப்பீங்க. நான் வந்து மொத்தமாக ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். ஒன்று இயல் பேஸ்டில் படிக்கிறவங்க, ஓகேவா, இன்னொருத்தவங்க மெட்டீரியல் பேஸ்டில் படிக்கிறவங்க. மெட்டீரியல் நான் கொடுத்த மெட்டீரியல் தான் என்னால் அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ என்னோட மெட்டீரியல் அப்புறம் இயல் ரெண்டுத்தையுமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஓகே, சரி, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் இருக்கணும். ஏன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நீங்கள் லாஸ்ட் பப்ளிக், உங்கள் லைஃப்பில் லாஸ்ட் பப்ளிக். அதனால் ஓகேவா, உங்களோட ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் இதில் தான் இருக்கணும். நீங்கள் டென்த்து லெவன்த்தில் அதிக மார்க் எடுக்கிறீங்க, கம்மி மார்க் எடுக்கிறீங்க, இதனால் உங்களுக்கு காசா லாபமான்னு பார்த்தா கிடையாது. பட் டுவெல்த்தோட பப்ளிக் பணமாக ரொம்ப ரொம்ப லாபம். ஓகேங்களா, உங்களோட காலேஜ் ஃபீஸை கம்மி பண்ணிவிடும், உங்களோட லைஃப் ஸ்டைலை மாற்றும், எல்லாமே பண்ண முடியும். ஒரு நல்ல காலேஜில் ஒரு நல்ல லைஃப் ஸ்டைல் வாழ்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நல்ல ஃப்ரீ சீட்டு கிடைக்கிறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மாடர்னான காலேஜில் சேர்றதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்சது நீங்கள் ஆகிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் அம்மா அப்பா பேச்சு கேட்டு சில குரூப் எடுப்பீங்க, பட் நீங்கள் சுயமாக முடிவு எடுக்கிறதுக்கு உங்களோட மார்க் ஒரு தோணா இருக்கும். நீங்கள் அதிகமான மார்க் எடுத்தா ஓகே, இவன் அதிகமான மார்க் எடுக்கிறான், அப்போ இவன் இவன் நினைக்கிறது கரெக்டாக இருக்கும்னு தோணும். இதோ கம்மி மார்க் எடுத்துன்னு வச்சுக்கோவேன், கம்மி மார்க் எடுத்துட்டல, நான் சொல்றதை ஃபஸ்ட்டு படி, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி மார்க் எடுத்து கீஸ்ட அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவாங்களா மாட்டாங்களா? யார் வீட்டில் சொல்லுவாங்க, யார் வீட்டில் சொல்ல மாட்டாங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க, நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஓகேங்களா? சரி, இப்போ படிக்கணுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு, கரெக்டா? அதோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும். அப்போ அதுக்கு நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்கணும். என்ன தம்மா பிரச்சனை நமக்கு? நம்ம படிச்சுனே இருப்போம், ஏதோ ஒன்று மிஸ் பண்ணி ஏதோ ஒன்று மிஸ் பண்ணி கடைசி நேரத்தில் குழப்பி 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 டென்ஷன் ஆகிடும். அதனால குழப்பமே இல்லாமல் தேவையான அளவுக்கு டைம் கொடுத்து ஒரு ப்ராப்பரான ஸ்டடி பிளான் ஒன்று போட்டிருக்கேன். இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். Hundred percent hundred and two hundred percent கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஓகேவா? நீங்கள் பண்ண வேண்டியது, நீங்கள் எல்லாமே படிச்சிருக்கணும், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒன்றுமே முடிக்காம பிளாங்காக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த ஸ்டடி பிளான் எந்த அளவுக்கு யூஸ் ஆகும்னு எனக்கு தெரியாது. ஓகே, அவங்களுக்கு நான் இதில் இதிலே சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அப்படி முடியலன்னா சொல்லுங்கள், நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். பாஸ் ஆகிறதுக்கு எப்படின்னா வீடியோ வேணா கேளுங்க, நான் போடுறேன். ஓகேவா? சரி, ரைட். இந்த ஸ்டடி பிளான், இந்த டைமிங் இருக்குது தெரியுமா, இது நான் ஆல்ரெடி ப்ராப்பராக எப்பயும் ஃபாலோ பண்ணுறது தான். ஏன்னா ஒரே டைமிங் எப்பயும் ஃபாலோ பண்ணாதான் நம்ம பிரெயினும் நம்ம பாடியும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகே, இந்த டைமில் தான் ரெஸ்ட் எடுக்கணும் நம்ம பிரெயின் தெரியும், இந்த டைமில் தான் வந்து ரெஸ்ட் எடுக்கணும் நம்ம பாடிக்கும் தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே, சரி, ரைட். காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கு பக்காவாக எழுந்திரிச்சிடுறீங்க. ஓகேங்களா? எல்லாராலையும் முடியும், பட் ஃபைவ் பெட்டர். முடியல அப்படின்னா ஃபைவ் தேர்ட்டி. ஓகேவா? அந்த காலையில் ஏஞ்சிக்க முடியாது, இல்லைன்னா நமக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டிலாம் வாய்ப்பே கிடையாது, நம்ம ஏஞ்சிக்க செவன் ஆகிடணும் அப்படின்றவங்க இந்த டைமிங்க்கு பதிலாக இங்கே நான் ரெஸ்ட்னு கொடுத்துருப்பேன், இந்த டைமிங்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அங்கே மூணு ஹவர் இருக்கும். ஓகேவா? நீங்கள் அதை அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, அதாவது இந்த டைமிங்க்கு பதிலாக இந்த டைமிங் நோட் பண்ணிக்கிட்டீங்களா? Right, okay. First five o'clock ஏஞ்சிக்கிறீங்க. ஃபைவ்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் சிறுவினால செய்யுள்ள முதல் ஏழு ஒன்னுல இருந்து நாலு வரைக்கும் நல்லா கொஞ்சம் ஏழு ஒன்னுல இருந்து நாலு வரைக்கும் எல்லா சிறுவினாலும் டக்கு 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 டக்குன்னு பாக்குறீங்க. ஓகே, அதுக்கப்புறமா என்ன பண்றீங்க அப்படின்னா, இல்லைண்ணா நமக்கு வந்து செட் ஆகாது, நாங்கள் மெட்டீரியல் நல்லா இருந்துச்சு நான் பார்த்தேன், அதுல இருந்து படிச்சாலே நீங்க எயிட்டி ஃபைவ் வரைக்கும் வரும்னு சொன்னீங்க. அது எனக்கு என்ன சம்டைம்ஸ் கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்தால் நைன்டி ஃபைவ் இருக்கலாம் நீங்க சொன்னீங்க. அப்போ எனக்கு அதுவே போதும், நான் எதுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து படிக்கணும். அந்த மாதிரி இருக்க பசங்க என்ன பண்றீங்கன்னா, இதே சிறுவினால செய்யுள்ள ஒன்ல இருந்து டென் வரைக்கும் நல்லா கொஞ்சம் ஆறுக்கு அப்புறம் இருக்குல்ல இந்த இடம், ஒன்ல இருந்து டென் வரைக்கும். ஓகேங்களா? ஒரே நிமிஷம், டெக்னிக்கல் கோளாறு. ஓகே ரைட், நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்போ இதுல ஒன்ல இருந்து டென் வரைக்கும் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, நம்ம மெட்டீரியல்ல இருக்கிற மெட்டீரியலோட லிங்க் கீழே பிடிஎஃப்ல இருக்கும், ஓகேவா, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், நீங்க பாத்துக்கோங்க. இந்த மெட்டீரியலோட செய்யுள் சிறுவினால ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் பாத்துருங்க. ஓகேவா? அடுத்தது ஒரு காஃபி பிரேக். காஃபி பிரேக் எடுத்துடுறீங்க. காஃபி பிரேக் எடுத்து முடிச்ச உடனே சிறுவினால செய்யுள்ள ஏழு அஞ்சுல இருந்து எட்டு வரைக்கும் பாக்குறீங்க. இல்லைன்னா நமக்கு வந்து மெட்டீரியல் ஓகே அப்படின்றவங்க பதினொன்னுல இருந்து இருபது வரைக்கும் இது வந்து மெட்டீரியல்பா. ஓகேவா? இது வந்து மெட்டீரியல். ஸோ மெட்டீரியல்ல இதை பாக்குறீங்க. ஓகே, அடுத்து ஃபுட்டு எயிட் தேர்ட்டில இருந்து நைன் தேர்ட்டி வரைக்கும் ஃபுட் எடுத்துக்கிறீங்க. ஒன் ஹவர் பிரேக் கொடுக்குறாங்க. மொபைல் யூஸ் பண்ற மொபைல் யூஸ் பண்ணிக்கோ. சாப்பிட்றது ரொம்ப நேரம் ஆகாது. ஃப்ரெஷ்அப் ஆக, குளி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசு, வீட்டில் ரெஸ்ட் எடு, கோயிலுக்கு போகிறோம் கோயில் போ, what ever என்ன பண்ண முடியுமோ பண்ணிடு. ஓகேங்களா? அடுத்து குருவினால செய்யுள். மோஸ்டா இந்த டே எப்படி இருக்கும்னா ஃபுல் செய்யுள் தான் இருக்கும். ஓகேவா? செய்யுள்ல தான் அதிகமான கொஸ்டின்ஸ் இருக்காது. டே ஒன்ல கம்ப்ளீட் பண்ணாதான் உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸே கம்மியாகும். அதனால தான் ஃபர்ஸ்ட் செய்யுள் கொடுக்குறேன். ஓகேவா? அதுல மொத்தமா முடிக்கிறீங்க. ஓகேவா? இதில் டைம் பத்தல அப்படின்னா அடுத்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டூ ஹவர்ஸ்ல முடிக்க முடியலன்னா என்னடா நீங்க அப்புறம் படிக்கிற பசங்க டுவெல்த்து படிக்கிறீங்க. ஓகேவா? அப்படி இல்லைன்னா நமக்கு செட் ஆகாது, நான் கொஞ்சமா படிச்சா போதுன்றவங்க மெட்டீரியல் இருக்கிற டூ மார்க் மட்டும் படிங்க. நான் ரொம்ப ரொம்ப வீக்னா தமிழ் நமக்கு செட்டே ஆகாதுனா அப்படின்றவங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுல இந்த பாருங்க, இந்த இடத்துல மெட்டீரியல்ல நோட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மெட்டீரியல்ல லாஸ்ட்ல சிக்ஸ்டீன்ல இருந்து டுவெண்ட்டி வரைக்கும் கொஸ்டின் இருக்கும் செய்யுள்ள, அதை மட்டும் நோட் பண்ணி அந்த நாலு கொஸ்டின் படிங்க. ஓகே, ஒன்னு. ரெண்டாவது இங்க ஓகேங்களா, டூ மார்க் குருவினா பொறுத்த வரைக்கும் உரைநடையோடது மட்டும் படிங்க.
செய்யுள் வேண்டாம். நான் சொல்றது வீக்காக இருக்கும், பார்டர் பாஸ் ஆனால் போதுன்றோம். ஓகேவா? அடுத்து ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறீங்க, அணி திணை படிக்கிறீங்க, டைமிங்லாம் நோட் பண்ணிடணும். அந்த டைமிங் டைமிங் தான் படிக்கணும். எல்லாத்துலையும் அலாரம், ரிமைண்டர், டைமர் எதனா ஒன்று வச்சு படிங்க. ஓகே, அப்புறம் ஒன் தேர்ட்டிலேருந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க. காலைல சீக்கிரமா எழுந்திரிச்சிருவோம், ரெஸ்ட் எடுக்கணும். ஓகே, நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க, நல்ல சாப்பாடு. தயவு செய்து காரமாக எடுத்துக்காதீங்க, ஆயில் ஐட்டம் எடுக்காதீங்க, மயக்கம் வரும் எக்ஸாம் ஹாலில். ஆயில் ஐட்டத்தை முதல்ல கம்மி பண்ணுங்க. பஜ்ஜி போண்டா சாப்பிட்றவனுக்குலாம் பேதி ஆயிடும். ஸோ ஒழுங்கா உட்காந்து படிக்கிற வேலையை மட்டும் பாக்குறீங்க. உட்காந்து கண்டதை தின்னுட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சரியான டென்ஷன் ஆயிடுவேன். இப்போதைக்கு உங்களுக்கு ஃபுட்டை விட முக்கியம் எக்ஸாம் தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு ஓகேங்களா, நல்லா உட்காந்து கொட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இப்போ இருக்க டைம் நல்லா யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி வந்து நல்லா கண்டதை சாப்பிட்டுட்டு உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருந்தீங்கன்னா லைஃப்டா தம்பிங்களா. ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டான ஃபுட்டு, கீரை வகைகள் நல்லா, உனக்கு எதெல்லாம் உடம்புக்கு நல்லதோ உங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் மம்மி கிட்ட செய்கிற எல்லாமே நல்லது தான். ஓகேவா? அதை செஞ்சு சாப்பிடுங்க. மொபைல் கம்மியாக யூஸ் பண்ணுங்கடா, ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது ஃபோர்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் நெடுவினா செய்யுள் பாருங்க. அதில் ஃபர்ஸ்ட் நாலு இயல். இல்லைனா நமக்கு வந்து செட் ஆகாத மெட்டீரியல் படிக்கிறேன் அப்படின்றவங்க ஆறுக்கு அப்புறம் இருக்குது தெரியுமா, கொஸ்டின் நம்பர் ஒன்னுல இருந்து எட்டு வரைக்கும் இதை மட்டும் படிங்க. ஓகே, அடுத்தது ஒரு காஃபி பிரேக். அப்புறம் செய்யுள்ள எட்டா அஞ்சாவது ஏழுலேருந்து எட்டாவது ஏழு வரைக்கும். இல்லைன்னா பெண்டிங் முடிச்சிட்டிங்கன்னா பெண்டிங். அதே மாதிரி இங்கே மெட்டீரியல் படிக்கிறவங்க எல்லாருக்குமே பெண்டிங் விழும். ஓகேவா? இந்த ஒன்னுலேருந்து எட்டு இருக்குது தெரியுமா, இந்த ஒன்னுலேருந்து எட்டு வந்து முடிக்க ஒன்று ரெண்டு பெண்டிங் இருக்கும். அந்த பெண்டிங் எல்லாம் இதில் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு டே ஒன் ஃபுல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்க, சூப்பராக ரிவிஷன் பண்ணுறீங்க. முதல்ல ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் படிக்கிறது எக்ஸாம் ஹாலில் மறக்காது. நான் சொல்லுங்க, எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக மறக்காது. சொல்றது புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக மறக்காது. நான் நம்புறேன் உங்களை, நீங்கள் உங்களை நம்ப மாட்டீங்களா? நான் நம்புறேன், கண்டிப்பாக உங்களுக்கு மறக்கவே மறக்காது. தைரியமா தைரியமா நினைச்சு படிங்க. எக்ஸாம் ஹால் நான் சொல்ல நினச்சி மனசுல நினச்சி மனசுல எல்லாரும் நான் சொல்ல தயவு செய்து என்னன்னா ஒரு ஒன் மினிட் கூட ஆகுது நினைங்க, நம்ம படிச்சது மறக்கவே மறக்காது. அப்படி என்ன அது மூளை தானே, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கு, அப்ப எப்படி மறக்கும்? தைரியமா என்ன அப்படி நினைச்சிட்டோம்னா கண்டிப்பா உனக்கு மறக்காது. உங்களால முடியும், உங்களால முடியும், கண்டிப்பா உங்களால தானே முடியும். ஓகேவா? ரைட், டே ஒன்ன சூப்பரா முடிக்கிறீங்க. இதே மாதிரி ஓகேங்களா, உரைநடைக்கு இருக்கு. உரைநடை ஃபர்ஸ்ட் நாலு லெசன், அடுத்த நாலு லெசன், அப்புறம் குருவினா, அப்புறம் இலக்கணத்தோட ஃபோர் மார்க்கு, டூ மார்க்கு, அப்புறம் ஃபுட்டு. ஓகேவா? அடுத்து நெடுவினா, அப்புறம் துணைப்பாடம், நெடுவினால துணைப்பாடம் எல்லாமே கொடுத்துருக்கேன். இந்த ஆறுக்கு அப்புறம் வரது மெட்டீரியல்பா, நம்ம மெட்டீரியல் இருக்கிறது. அப்புறம் பெண்டிங் நம்பர் டூ. ஓகே, பின்னாடி அன்வான்ட் நாய்ஸ் கேட்கறதுனால என்னால் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்க முடியல. இருந்தாலும் எதனா ஒன்று எடுத்துடணும்னு அஞ்சு நிமிஷம் பிரேக் அடிச்சது எடுத்தலாம்னு பார்த்தா முடிய மாட்டேதுப்பா.
டே த்ரீ காலேஜ் இருக்கு, last day of study in Tamil. அதனால மனப்பாட பகுதியை படிக்கிறீங்க, ஒன் மார்க்கை படிக்கிறீங்க, கண்டிப்பா பெண்டிங் இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோ. நான் எப்பயுமே சொல்லுவேன், பெண்டிங் நான் எப்பயுமே டைம் கொடுத்துருப்பேன். நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? பத்து கொஸ்டின் இருக்குப்பா, இங்க பத்து கொஸ்டின் இருக்கு, இல்ல அஞ்சு கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோ. நாலு முடிச்சிட்டேன், அடுத்து ஒண்ணுக்காக என்ன பண்றேன், இன்னொரு ஹாஃப் அன் அவர் தான் எடுத்து படிச்சிடலாம்னு எவனா படிச்சீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவேன் நான். நாலு இருக்கா நாலு படி, ஒண்ணு விட்டா பரவாயில்ல, பெண்டிங் டைம்ல படிச்சுக்கலாம். ஓகேங்களா? பெண்டிங் டைம்ல படிச்சுக்கலாம். அப்படி பண்ணா மட்டும்தான் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும் லைனா. ஓகேவா? கவர் பண்ணிட்டீங்கனால உங்களுக்கே தெரியாம என்ன பண்ணுவீங்கன்னா, ஐயோ ஆல்ரெடி சிறுவினால ஒரே நிலையில ஒரு கொஸ்டின் விட்டோமே, அடுத்தது படிக்கும்போது ஃபுல்லா படிப்போம்னு ஸ்பீடா படிப்பீங்க. அதுவே இல்ல இந்த ஹாஃப் அன் அவர் இதுக்கு யூஸ் பண்ண நினைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இந்த இதுக்கு ஹாஃப் அன் அவர் கம்மியாயிடும். அப்ப இதை நீ படிக்காமலே விட்டுருவ, அப்படியே அந்த டாபிக்கே போயிடும். அதனால தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கொஸ்டின் பேப்பர்ஸை ரிவைஸ் பண்ணுங்க. ஓகேவா? இலக்கணத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும். அதுலதான் நமக்கு மார்க் போகுது. ஏன் உனக்கு மார்க் போகுது? இலக்கணம் ப்ராக்டிஸ் பண்ணாதான் மார்க் போகுது. ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ், கண்டிப்பா வாழ முடியும். ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்புறம் revision two mark four mark, குருவினா சிறுவினா தயவு செய்து படிச்சிருங்க. அப்புறம் சிக்ஸ் மார்க் டைம் பத்தாது, ஸோ அதனால எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து முடிஞ்சா படிச்சிருங்க. அடுத்தது ரெஸ்ட்டு. அப்புறமா சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து எயிட் வரைக்கும் சப்ஹெட்டிங்ஸை எழுதி பார்க்கணும். ஏன்னா நீ எங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. சப்ஹெட்டிங் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணா அந்த டாபிக்கே அடிச்சிருவாங்க. ஸோ சப்ஹெட்டிங்ஸ் விடக்கூடாது, ஸ்பெல்லிங் செக் பண்ணி பார்க்கணும், புக்கு இன்சைட் கொஸ்டின் படிக்கணும். இதுக்கெல்லாம் டைம். ஓகே, அடுத்தது நைட்ல வீக்கான டாபிக்ஸ். உனக்கு தெரியும் நான் இது இப்பதான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், இதான் ரீசெண்டா படிச்சிருக்கேன், இது நான் கொஞ்சம் வீக்கா இருக்க மாதிரி இருக்கு, இது படிச்ச மைண்ட்ல ஏறாத மாதிரி இருக்குன்ற டாபிக்ஸ் எல்லாத்தையுமே நைட்ல ரிவிஷன்ல வீக் டாபிக் டைம்ல வேஸ்ட் பண்றீங்க. ஆக மொத்தம் பெண்டிங்னு ஒரு டைம்ல படிக்கிறோம், ரிவிஷன் படிக்கிறோம், ரிவிஷன் பண்றோம், வீக் டாபிக்ஸும் படிக்கிறோம், ஒவ்வொரு டேலையுமே அந்த டேக்கான ரிவிஷனும் பண்றோம். டே ஒன் டே டூன்னு எல்லாத்துலயும் ரிவிஷனும் பண்றோம். ஸோ முழுக்க முழுக்க ஃபுல்லா புழிஞ்சு படிச்சு வச்சிருக்கோம். அது எல்லாமே எக்ஸாம் ஹால்ல வந்து அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் மார்ச் த்ரீ. அன்னைக்கு மனப்பாட பகுதி படிக்கிறீங்க, வீக்கான டாபிக் படிக்கிறீங்க, ஒன் மார்க் படிக்கிறீங்க. இதெல்லாம் படிச்சுட்டு எக்ஸாம் அன்னைக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடி எதுவுமே படிக்கக்கூடாது. உன் ஃப்ரெண்டு வருவான், நோண்டுவான், ஏன் மச்சான் நீ படிச்சியாடா அந்த கொஸ்டின் அப்படின்னுவான். படிச்சுட்டேன், தயவு செய்து படிக்கலன்னு சொல்லாத, மறந்துடும், மைண்டை வந்து மறக்க வச்சிரும். படிச்சுட்டேன் அந்த கொஸ்டின் வந்து இப்ப ஒண்ணு ஒண்ணு படிக்காத கொஸ்டின் ஒண்ணு இருக்கும், அதை வந்து நீ ஃபர்ஸ்ட் அந்த கொஸ்டின் கண்டிப்பா வர சொன்னாங்கடா அந்த சேனல்ல பார்த்தேன் அப்படின்னு. இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. மூணு நாள்ல முடியாது, இன்னும் அந்த முக்கால் ஹவர்ல முடிக்க போறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸாம் வரலன்னா பரவாயில்லப்பா, அந்த கொஸ்டின் நான் விட்டுருவேன். இப்போ ஃப்ரெண்ட் சொல்லுவாங்க இந்த கொஸ்டின் பண்றா கண்டிப்பா எக்ஸாம் வரும், நான் ஒன் ஹவர் படிக்கக்கூடாது, அந்த கொஸ்டின் வந்த பரவாயில்ல நான் விட்டுருவேன், வராது. ஓகேவா? பட் உன் பிரெயின் வந்து என்ன பண்ணா உட்காந்து படிக்கிறன்ற பேர்ல நீ நல்லா படிச்ச கொஸ்டின் மறக்க வச்சிடும். அதனால இது தயவு செய்து பண்ணாதீங்க. உங்களால கண்டிப்பா முடியும். நீங்க படிக்கிறது தான் வரப்போகுது. நீங்க படிச்சதை மறக்கவே மறக்காது. நானே நம்புறேன். நீங்க என்னப்பா உங்களால நம்ப முடியாதா? நான் நம்புறேன். முடிக்கிறோம் முடிக்கிறோம் முடிக்கிறோம்.
படிக்கிறோம். பாய் பாய்.